Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் கடையில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு இதே கப்பாலேயே நம்ம வெல்லத்தையும் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பால் முக்கால் கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நீங்கள் நல்லா இனிப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இதால் ஒரு கப் அளவு கூட நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பால் நான் 1.5 கப் அளவு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். நம்ம மாவுக்கு வந்து இந்த வெள்ளைப்பாகை சேர்த்து மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால தான் நான் 1.5 கப் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே ஒரு கப் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு அரை கப் சேர்க்குறேன். நீங்கள் இதே கடையில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தது அப்படின்னா ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுக்கும். அதனால் 2 கப் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு அப்படின்றதுனால நான் 1.5 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம வடிகட்டி மட்டும் வச்சுக்கலாங்க. இது வந்து பாகுப்பதம் அதெல்லாம் கிடையாது. நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வாசனை வந்து நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நெய்யில் வறுக்கும்போது உங்களுக்கு தேங்காய் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வறுபடட்டும். பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வாசனையும் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலேயே நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். அந்த நெய்யே போதும், நம்ம இதுக்கு மேலே நெய் சேர்க்க வேணாம். இப்போ அதுலேயே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கோதுமை மாவு வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும்.
நீங்கள் இந்த மாதிரி கோதுமை மாவை வறுத்து செய்யும்போது உங்களுக்கு கொழுக்கட்டையும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா பஞ்சு போல் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும், வாசனை வர அளவுக்கு. இப்போ நல்லாவே வறுபட்டு நல்லா கம கமன்னு வாசனை வந்துருச்சு. இந்த அளவுக்கு கோதுமை மாவை வறுத்து விட்டால் போதும். இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். நான் வடிகட்டி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இது கொஞ்சம் வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு நம்ம கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மாவு வந்து நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நல்லா இதை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து வெள்ளை தண்ணி வந்து பத்தலை அப்படின்னா, வெள்ளை கொதிக்க வச்ச தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி தெளித்து கூட பிசைஞ்சிக்கலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கையில் ஒட்டாமலே வரும். பாருங்கள், அவ்வளோதான். இதுலேயே ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் வறுத்து வச்சோம் இல்லையா நெய்யில், அதை இது கூட சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டாச்சு பாருங்கள். இப்போ கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ கொஞ்சமாக தடவிக்கலாம். நான் கொஞ்சமாக நெய்த்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம்.
உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ இந்த மாதிரி நீங்கள் உருட்டி லேசாக வச்சு விரலை வச்சு ப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப்புக்கு கரெக்டாக வந்துடும். இல்லை நீங்கள் இந்த மாதிரியே உருட்டி கூட இதே மாதிரி கூட வச்சுக்கலாம், இதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எல்லா மாவையுமே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். நீங்கள் கையில் ஒரு தடவை நீங்கள் நெய் தேய்ச்சிக்கிட்டால் போதும், எல்லா கொழுக்கட்டையுமே நீங்கள் கரெக்டாக பிடிச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையுமே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ தேவையான கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை வேக வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்குதுங்க. பாருங்கள், அடியில் தண்ணி நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு வாழை இலை போட்டுடலாம். நல்லா தண்ணி கொதிக்க வச்சதுக்கு பிறகு நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா ஒரு 8 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ இது மேலே எல்லாத்தையும் வச்சிடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே வச்சாச்சு. இப்போ இதை மூடிடலாம். இப்போ இது ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷமே போதும். ஏன்னா நல்லா தண்ணி கொதிக்குது, அந்த ஆவிலேயே 8 நிமிஷத்துலேயே கரெக்டாக வெந்துடும். 8 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. சூடாக இருக்கிறதுனால என்னால் கையில் வைக்க முடியல. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக கோதுமை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், உள்ளரையும் நல்லா வெந்திருக்குது.
சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கொழுக்கட்டை எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.